ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிம்பிளாக வீட்டிலையே எப்படி தந்தூரி சிக்கன் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நம்ம வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி நம்ம ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற சுவையிலே செஞ்சிடலாம். அட்டகாசமாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த மாதிரி லெக் பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு மூணு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு லெக் பீஸ் வேணான்னா நீங்கள் சதை பகுதியை வச்சு செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இந்த மாதிரி லெக் பீஸில் நீங்கள் கொஞ்சமாக கீரல் போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளோட மசாலா நல்லா உள்ளே இறங்கி நம்மளுக்கு ஜூஸியாக கிடைக்கும். நம்ம இந்த மாதிரி கீரல் போடலை அப்படின்னா நம்மளோட மசாலா உள்ளே இறங்காது, நம்மளுக்கு நல்லா ஜூஸியாக கிடைக்காது. இப்போது இந்த அளவுக்கு ஹாஃப் லெமனை நான் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த மாதிரி லெமனை சேர்த்து இது கூட ஒரு கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணலாம். ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி கடையில் உள்ள தயிர் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வீட்டில் உள்ள தயிர் இருந்தாலும் அது இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இதுக்கு நான் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேன். அடுத்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவராக வாசனையாக இருக்கும். அதே மாதிரி சிம்பிள் மசாலாலே நம்ம சூப்பரான சிக்கன் செஞ்சிடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது வந்து கலருக்காக, இயற்கையான கலருக்காக நான் இதை சேர்த்துருக்கேன். இதில் நம்ம கலர் பொடிலாம் சேர்க்குறதில்ல, அது நம்மளுக்கு கெடுதல். அதனால் நீங்கள் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இயற்கையான நிறத்தை கொடுக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மசாலா தயாராயாச்சு. இப்போது நான் சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எலுமிச்சை சாறையும் உப்பையும் சேர்ந்து கலந்து வச்சுருந்தோம்ல, அதை நல்லா வெளியே நீக்கிட்டு நம்ம சிக்கன் பீஸை மட்டும் எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். எதனால் நம்ம அப்படி செஞ்சு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறதுனா நம்மளுக்கு நல்லா ஜூஸியாக சிக்கன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த ஸ்மெல் நம்மளுக்கு வராது, அதை எடுத்துரும். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு சிக்கனை ஒரு ஒரு மணி நேரம் ஊற விடுங்க.
நல்லா மூடி போட்டு ஒரு மணி நேரம் ஊற விட்டுறலாம். இப்போது நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா மேக்னேட் ஆகிருக்குன்னு. எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஊற வைக்கிறோமோ அந்தளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நல்லா இந்த மாதிரி மசாலாவை எடுத்துக்கலாம். வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் நம்ம சேர்க்க தேவையில்லை. நீங்கள் சிம்பிளாக இந்த மசாலாவை போட்டு செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். இப்போ நம்ம ஓவனில் ஒன்று ஒன்றா சேர்த்துற வேண்டியதான். ஒன் எயிட்டி டிகிரி ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க டென் மினிட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பர் ஜூஸியான சிக்கன் தயாராகிரும். உங்கள்கிட்ட ஓவன் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை grill chicken மாதிரியும் பண்ணிக்கலாம். அடுப்புலேயே நீங்கள் இதை பண்ணிக்கலாம். அது இன்னொரு மெத்தட் வேணும்னா சொல்லுங்கள், நான் அதுக்கும் வீடியோ போடுறேன். நம்ம ரெண்டு ராடையும் ஆன் பண்ணி வச்சுக்கணும். டென் மினிட்ஸ் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இருபது நிமிஷம் ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி தான் செட்டிங்ஸ் மாற்றி வச்சுக்கணும். இது கூட நான் வந்து சப்பாத்தி தான் சுட்டிருக்கேன். கொஞ்சம் கூட ஆயில் சேர்க்காம சப்பாத்தி ரொட்டி. இதுக்கு நம்ம நம்ம நான் சேர்க்கலாம், புல்கா சாப்பிட்லாம், எல்லாமே நல்லாயிருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. இது கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு நல்லா ரெடியாகி வந்துச்சு. எந்தளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு ஸ்மெல்லே வரும் வெளியில், அந்தளவுக்கு இருக்கும். நம்மளுக்கு சூப்பரான சிக்கன் வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. நம்ம கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலையே நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.